ஆனால் புராண படம் இல்லைங்க, இது வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில் சமூக படம் தான் அப்படின்னு சொன்ன நிறையா பேர்கிட்ட. இதில் மியூசிக் டைரக்டர் கலக்கிருக்காரு. உண்மையிலே அந்த பாட்டை போடலையேன்னு கூட நான் சார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அருமையான பாடல்கள், ரைட்டரும் அவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. யதார்த்தமாக படம் ஃபுல்லாக தவமணி சார் நடிச்சிருக்காரு. நான் அங்கங்கே அவருடைய நண்பராக நடிச்சிருக்கேன். தேங்காய் பொறுக்கிறதுல ஆரம்பித்து வட்டிக்கு கடன் கொடுத்து பின்னாடி அதே கடன் அவருக்கே கொடுத்து அவரை கடனாளி ஆக்கி.
இந்த படத்தில் நான் ஒரு பாட்டு பண்ணியிருக்கேன், முருகர் சம்பந்த பாட்டு நல்லா வந்திருக்கு. நாலு பாட்டு பண்ணியிருக்கோம், நாலுமே நல்லா வந்திருக்கு. இந்த க இந்த பட திரைப்படம் நல்ல முறையில் திரைக்கு வந்து மக்களுடைய ஆதரவு ஊடகங்கள் பத்திரிகைகளும் கொண்டு வந்து சேரணும்னு பணிவோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்தை நல்லா சிறப்பாக வந்து வேலை செஞ்சு நமக்கு கொண்டு வந்திருக்காரு நம்ம டைரக்டர் சிதம்பரம் சார் மற்றும் ப்ரொடியூசர் சார் எல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரீயாக விட்டு நல்லா ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்தாங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நல்லபடியாக வரும்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அண்ணன் ராஜன் அவர்களுக்கும், அன்பு செல்வன் சார் அவர்களுக்கும், சாமிநாதன் சார் அவர்களுக்கும் மற்றும் திரைக்கலை இந்த இந்த படத்தில் கலந்துக்கிட்ட டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் வணக்கம். முக்கியமாக நான் பேச காரணம் என்னென்னா, சிறப்பு விருந்தினர்கள் மட்டும்தான் அதில் பேச போகிறாங்க. நம்ம படத்தில் இருக்க டெக்னீஷியன் அதில் பேச போகிறோம், டேரக்டர் மட்டும்தான் பேச போகிறாரு. அதனால் நான் சின்ன அறிமுகம் பண்ணிடுறேன். நான் லெஸ்வின் தெரியுமா தம்பி லெஸ்வின் பின்னாடி படத்துக்கு பின்னணி இசை அமைச்சிருக்காரு. இப்போ தான் விஸ்கா முடிச்சிருக்காரு. இந்த வருஷமே அவர் என்ட்ரி படத்தில் என்ட்ரி. ஃப்யூச்சரில் பெரிய மியூசிக் டேரக்டர் வர பெரிய நம்பிக்கை இருக்குது. என் கூட ஒர்க் பண்ணும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதை. வாழ்த்துக்கள் தம்பி, வாழ்த்துக்கள். அடுத்து படத்தினுடைய சிறப்பான அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நாலு பாடல்கள் இருக்குது. குறைஞ்ச செலவில் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு ஆர்டி ஜீவா மியூசிக் டைரக்டரு. அவர் நிறைய மியூசிக் டைரக்டர் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இதுதான் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு. இந்த பாடல் நிச்சயமாக பெரிய ஹிட்டாகும்னு நினைக்கிறேன். நீங்கள் ப கேட்டீங்க, படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். ஆர்டி ஜீவா, நன்றி ஜீவா. அடுத்து படத்தோட ஹீரோ ஹரி. அவர் ஒரு பெரிய ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு டீம் லீடர். அவர் அவர் கீழே ஒரு ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க. இருந்தாலும் படத்தில் வந்து லீவு டயத்தில் தான் வருவார், சனி ஞாயிறு தான் வருவார். அவ்வளோ பிஸி அவர். வந்து நல்லா நல்லா சிறப்பாக நடித்து கொடுத்தாரு. ரொம்ப நன்றி.
அடுத்து சாமிநாதன் சார். சாமிநாதன் சாருக்கு அறிமுகம் தேவையில்லை. அவருடைய இந்த படத்தில் அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. முதல்ல ஒரு ரெண்டு நாள் தான் வந்தார், பேசி வந்தார். அப்புறம் இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆச்சு, இன்னொரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆச்சு. ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தில் பேலன்ஸ் கதையை பேலன்ஸ் பண்ணுறதே அவர் தான். ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு. அடுத்து ஆசிபா, அவர் சாருக்கு ஜோடியாக நடித்தார். அவங்க முத முதல்ல பார்க்கும்போது சொன்னேன், என்னம்மா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கிற, வயசான கேரக்டர் ஆச்சு, ஹீரோவுக்கு அம்மா கேரக்டர் ஆச்சே, பண்ணுவியா அப்படின்னு. ஏன் அதெல்லாம் பரவாயில்ல சார் அப்படின்னு சாதாரண பண்ணி பண்ணிச்சு, நல்லா கோஆப்ரேட் பண்ணிச்சு. ரொம்ப நன்றி ஆசிப்பா. அடுத்து அண்ணன் செங்கதிர்வாணன். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு முருகர் பாட்டு அவர் தான் எழுதியிருக்காரு. அவர் நிறைய டிவோஷனல் பாட்டு கிட்டத்தட்ட நூற்று கணக்கில் எழுதியிருக்காரு. இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டை அவர் எழுதியிருக்காரு. அண்ணனுக்கு ரொம்ப வணக்கம், நன்றி. அடுத்து என்னுடைய நண்பர் ஹேமந்த் குமார் சாங் வந்து படத்தோடைய ஓப்பனிங் டைட்டில் சாங் அவர் தான் எழுதியிருக்காரு. ஹேமந்த் குமார் டைலாக் ரைட்டரு, படம் பண்ண போகிறாரு டைரக்டரு. நன்றி ஹேமந்த் குமார். ஓகே, அடுத்து சிறப்பு விருந்தினர்கள் பேசுறதுக்கு இருக்கிறாங்க. அது முடிஞ்சவொடனே படம் இருக்குது. அதனால் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சின்ன படங்கள்லாம் ஓட வைக்கிறது நீங்கள் தான். இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு உங்களை நீங்கள் தான் காரணம். இந்த படத்தையும் நீங்கள் தான் அதை ஓட்டி ஒரு ஜெயிக்க வைக்கணும். ஒரு புது முயற்சி உங்களுக்காக பண்ணியிருக்காங்க. இங்கே சிறப்பு விருந்தினருக்கும் ராஜன் சார் ரொம்ப வருஷம் பழக்கம், அவருடைய ஆசையும் வேணும். அன்பு சாருடைய நிறைய படங்கள் இது பண்ணியிருக்கேன், அவருடைய ஆசையும் வேணும். இந்த படத்தோட இயக்குனர் தவமணி, நடிகர், ப்ரொடியூசர், ஆல்ரவுண்டர். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் எல்லா ஊர்லேயும் போய் சூப்பராக படத்தை எடுத்திருக்காரு. வித்தியாசமான படம். எல்லாரும் இது வந்து பக்தி படமான்னு கேட்டாங்க. பக்தி படம் தான், ஆனால் புராண படம் இல்லைங்க. இது வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில் சமூக படம் தான் அப்படின்னு சொன்ன நிறைய பேர்கிட்ட. இதில் மியூசிக் டைரக்டர் கலக்கியிருக்காரு. உண்மையிலே அந்த பாட்டை போடலையேன்னு கூட நான் சார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அருமையான பாடல்கள், ரைட்டரும் அவ்வளோ நல்லா எழுதியிருக்காரு. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. யதார்த்தமாக படம் ஃபுல்லாக தவமணி சார் நடிச்சிருக்காரு. நான் அங்கங்கே அவருடைய நண்பராக நடிச்சிருக்கேன். தேங்காய் பொறுக்கிறதுல ஆரம்பித்து வட்டிக்கு கடன் கொடுத்து பின்னாடி அதே கடன் அவருக்கே கொடுத்து அவரை கடனாளி ஆக்கி இப்படி வரும். எனக்கும் அவருக்கும் ஈஸ்வரன் கூட ஒரு சண்டை வரும். அதில் அவர் ஜெயிச்சிருவார். அதான் நல்லவங்க ஜெயிப்பாங்க, கெட்டவங்க என்றைக்குமே தோத்துருவாங்கங்கிற மாதிரி ஒரு கதை அது. எனக்கு ரெண்டு பசங்க, நான் எவ்வளவு வட்டிக்கு அநியாய வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கினாலும் அதை எப்படி கரைக்கணும்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து செய்வானுங்க. படம் ஃபுல்லாக அங்கங்கே காமெடியாக ரொம்ப சிறப்பாக எடுத்து வச்சிருக்காரு.
கோவா இருந்து ஃபுல்லாக சிதம்பரம் சார் அவருக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி விடாமல் வேலை வாங்கிட்டார். உட்கார விடலை. ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் காமெடி சீன் அவ்வளோ எடுத்தார். அவ்வளோ பரபரப்பான இது. ஃபோட்டோகிராஃபரை ரொம்ப பாராட்டணும். கேமராமேன் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு. எல்லா ஊர்லேயும் போய் எளிமையாக இந்த கிராமத்து அழகை ரொம்ப சிறப்பாக காமிச்சிருக்காரு. நடித்த அனைவருக்கும், எடிட்டருக்கும், இந்த படத்தோட பாட்டு எழுதினவருக்கும், பாடினவங்களுக்கும், மியூசிக் டைரக்டருக்கும் நான் ரொம்ப பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். பாட்டை போட்டு காமிச்சாங்க, இங்கே போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அற்புதமான பாட்டு. படம் சூப்பரான படம், பாருங்கள். உங்கள் சப்போர்ட் வேணும். இந்த மாதிரி சின்ன படங்களையும் ஜெயிக்க வச்சிங்கன்னா அது உங்களுடைய கையில் தான் இருக்காது. எல்லாரும் வாழ்த்தணும். வணக்கம். பெரியவங்கெல்லாம் பேச இருக்காங்க.